கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க. பார்வையாளர்கள், குழந்தைகள், வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களுக்கு நம் பள்ளியினுடைய சார்பாக தலைமை ஆசிரியர் தெரிவித்ததை அடுத்ததாக மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் முத்து அவர்கள். அடுத்ததாக தங்கவேல் அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். அடுத்ததாக கமலக்கண்ணன் அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். திருவாளர் கணேசன் அவர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார். கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க. SMC உறுப்பினர் காயத்ரி அவர்களுக்கு நம்முடைய பள்ளியினுடைய ஆசிரியை பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். SMC Gayathri அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக சரோஜனா ஆசிரியை அவர்கள் அணிவிக்கிறார்கள். அடுத்ததாக உமா மகேஸ்வரி அவர்களுக்கு நம்முடைய பள்ளி குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றோம். அடுத்ததாக ஜோதிமணி அவர்களை அழைக்கின்றோம். ஜோதிமணி அவர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றோம். ஜோதிமணி அவர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்து மகிழ்கின்றோம். அவர்களை அழைக்கின்றோம். அவருக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கின்றோம். பெருமக்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். மகிழ்கின்றோம். திருமதி சுபைதா அவர்களுக்கும் நமது பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவித்திருக்கின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக சுபைதா சரோஜ் தலைமை ஆசிரியை பாபுஜா
தலைவர் திருமதி ஜனரஞ்சனி அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
நமது பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாள்தோறும் பாடங்களை நமது பள்ளியினுடைய ஆசிரியை பெருமக்களுக்கு தற்போது பொன்னாடை அணிவிக்கக்கூடிய நிகழ்வு. நமது பள்ளியினுடைய மேலாண்மை குழு தலைவி திருமதி கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க. நமது பள்ளியை வெகு நேர்த்தியாக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் இரா முத்து அவர்களுக்கும் சிறப்பு சேர்க்கிறார்கள். அடுத்ததாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். அவரை தொடர்ந்து அடுத்ததாக உமா மகேஸ்வரி ஆசிரியை உமா மகேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
அவரை தொடர்ந்து ஆசிரியை சுகுணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க குழந்தைங்க. அடுத்ததாக அனுசியா ஆசிரியை அவர்களுக்கு நம்முடைய ஜனரஞ்சின் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். அனுசியா டீச்சர். அவரை தொடர்ந்து அடுத்ததாக ஆசிரியை காயத்ரி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க காயத்ரி ஆசிரியை. அவரை தொடர்ந்து ஆசிரியை செண்பகம் அவர்கள், ஆசிரியை செண்பகம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். செண்பகம் அவர்களை தொடர்ந்து ஆசிரியை சரோஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க சாமி. செண்பகம் அவர்களை தொடர்ந்து லோகநாயகி அவர்கள் பொன்னாடை பெறுகிறார்கள். அடுத்ததாக நமது பள்ளியினுடைய சத்துணவு ஆசிரியை ருக்மணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சத்துணவு டீச்சர் ருக்மணி மற்றும் ஆயம்மா இருவரையும் பணியாளர் சரஸ்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது பள்ளியினுடைய துப்புரவு பணியாளர் சரஸ்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கொஞ்சம் அப்படியே கைத்தட்டல் கொடுங்க குழந்தைங்களா. நூற்றாண்டு கடந்து நம்முடைய பள்ளி மென்மேலும் சிறப்பாய் சென்று கொண்டிருக்க இந்த ஆசிரியர் பெருந்தகைகளே முழுக்க முழுக்க காரணம். ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு நம்மால் இயன்றது சிறந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார். அடுத்ததாக சதீஷ் அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள். சதீஷ் அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக காலை உணவு வழங்கிக் கொண்டிருக்கும் அடுத்ததாக பிரபலர்களாக இணைந்திருக்கக்கூடிய திருவாளர் வெள்ளியங்கிரி அவர்களை அழைக்கின்றோம். வெள்ளியங்கிரி அவர்களுக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார். கைத்தட்டல் கொடுங்க காலை உணவு திட்டத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அடுத்ததாக திருவாளர் வெள்ளியங்கிரி அவர்களை அழைக்கின்றோம். வெள்ளியங்கிரி அவர்கள் பிரபலர்களாக நம்முடைய பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு நிதியினை தந்திருக்கிறார்கள். 5ஆம் வகுப்பு ஏ பிரிவில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர் ராமசாமி ஆசிரியர் அவர்களை தொடர்ந்து ஆசிரியர் அருள் முருகன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு தாழ்மையோடு அழைக்கின்றோம். கணக்காளர் பாண்டியம்மாள் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். கணக்காளர் பாண்டியம்மாள் அவர்களையும் மேடைக்கு வர அழைக்கின்றோம். தற்பொழுது 5ஆம் வகுப்பு ஏ பிரிவில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பள்ளியினுடைய வளர்ச்சிக்கான புரவலர்களாக தங்களை இணைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து அவர்களை சிறப்பிக்கின்றார். கொஞ்சம் கைத்தட்டல் கொடுங்க. கணக்காளர் பாண்டியம்மாள் அவர்களையும் மேடைக்கு வர அழைக்கின்றோம்.
2025ஆம் கல்வியாண்டில் தற்போது 5ஆம் வகுப்பு ஏ பிரிவில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக தங்களை புரவலர்களாக இணைத்துக் கொண்டு புரவலர்களுக்கான நிதியினை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய திரு மோகன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக மோகன சுந்தரம் அவர்களுக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய நீலிபாளையம் பகுதியிலிருந்து நீலிபாளையம் அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் வடிவேல் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக நமது தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கிறார்கள்.
காலை உணவு திட்டம் ஒருங்கிணைப்பாளர்.
காலை உணவு திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் கருப்பசாமி அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றோம். காலை உணவு திட்டத்தினுடைய திருமதி கருப்பசாமி நந்தினி, மன்னிக்கவும், திருமதி நந்தினி அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறார்கள்.
நகரமன்ற உறுப்பினர், ரெண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் நந்தினி.
மூன்றாவது வார்டு உறுப்பினர் கோகிலமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஒன்பதாவது வார்டு சிவசண்முகம்.
ஒன்பதாவது வார்டுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திருவாளர்.